இன்னைக்கு BREAKING news என்னன்னு பார்த்தீங்கன்னா, rajini கட்சியை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. கடந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமாவே கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த rajini அதுக்கான ஸ்டெப் எப்பவுமே எடுக்கல. ஆனா இன்னைக்கு அதிரடியா ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திக்கும் போது தமிழகத்துக்கு ஒரு மாற்றம் தேவை, அதுக்கான மாற்றமா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கட்சி ஆரம்பிக்க போறதை பத்தியும் கட்சியோட நிர்வாகிகள் ரெண்டு பேரையும் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல அவரு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காரு. ஜெயலலிதா கலைஞர் இருந்த நேரத்திலேயே rajini அரசியலுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மக்களும் rajini வருவாரு வருவாருன்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் rajini கட்சி ஆரம்பிக்க போறதை பத்தி தெளிவான ஒரு முடிவை சொல்லியிருக்காரு. டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி கட்சி பத்தின முழு அறிவிப்பும் வெளியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த நியூஸை கேள்விப்பட்ட அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, rajini கட்சி ஆரம்பிக்கிறதுனால எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, rajini இந்த தேர்தலில் கண்டிப்பா ஜெயிக்கவே மாட்டாரு, ரஜினியால எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அமைச்சர் ஜெயக்குமார். பல அரசியல் கட்சி தலைவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரஜினிக்கு உடம்பு சரியில்லை, அவரு அவருடைய ஹெல்த்தை தான் பாத்துக்கணும், அவரால் அவரையே பாத்துக்க முடியல, அவரால் எப்படி தமிழ்நாடு மக்களை பார்க்க முடியும் அப்படின்னு ஏளனமா பேசுற இந்த சமயத்துல rajini ஒரு அதிரடியான அறிவிப்பை அறிவிச்சிருக்கிறது பெரிய விஷயம். rajini கட்சி ஆரம்பிச்சா அவரு முதலமைச்சர் ஆவாரா மாட்டாரா? நீங்க ரஜினிக்கு ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா? இந்த பதில இந்த வீடியோட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. rajini கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. rajini கட்சியை பத்தின அப்டேட்ஸ் உங்களுக்கு அடிக்கடி வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அறிவிச்சிருக்கிறது பெரிய விஷயம். rajini கட்சி ஆரம்பிச்சா அவரு முதலமைச்சர் ஆவாரா மாட்டாரா? நீங்க ரஜினிக்கு ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா? இந்த பதில இந்த வீடியோட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. rajini கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. rajini கட்சியை பத்தின அப்டேட்ஸ் உங்களுக்கு அடிக்கடி வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. rajini கட்சியை பத்தின அப்டேட்ஸ் உங்களுக்கு அடிக்கடி வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. பண்ணுங்க. நன்றி.